வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் என்ற சிந்தனையில் நான்காவது பகுதி நிலவுலகுக்கோர் ஆட்சி. மகரிஷியின் கவிதை. ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம். பார் முழுவதும் பொருள் துறையில் சமநேர் நீதி. பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம். சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு. தெய்வநிலை யகத்துணரும் இறைவணக்கம். நேர் வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவையிணைந்த வாழ்வு காண்போம். இந்த கவிதை மூலம் மகரிஷி சில கருத்துக்களை இந்த உலகத்திற்கு கூற விரும்புகிறார். இந்த உலகம் முழுவதற்கும் ஒரே ஒரு ஆட்சி மட்டுமே இருக்க வேண்டும். அதாவது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பிரதமர், ஒவ்வொரு பொருளாதாரம், ஒவ்வொரு கொள்கை என்று இல்லாமல் அனைத்து உலகத்திற்கும் ஒரே மாதிரியான பொருளாதாரமும் ஒரே மாதிரியான ஆட்சியும் இருக்க வேண்டும். அந்த ஒரே மாதிரியாக அனைத்து குழந்தைகளையும், உலகில் உள்ள அனைத்து குழந்தைகளையும் உயர் ஒழுக்கத்தோடு வளர்க்க வேண்டும். அதாவது ஒழுக்கம் என்பதை முன்னுரிமை கொடுத்து அந்த ஒழுக்கத்தோடு எல்லா பிள்ளைங்களும் வளரணும் அப்படின்றதுக்கு ஒரு மகரிஷி ஒரு திட்டத்தை கொடுக்குறாங்க. உலகத்துல பல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. பணக்காரர்கள், ஏழைகள் என்பது எல்லா நாடுகளிலும் இருக்கு. கம்யூனிச நாடுகள்ல வந்து முதலாளித்துவத்துக்கு எதிராக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப பல கம்யூனிச நாடுகள்லயும் பல பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் பணக்காரர்கள்லாம் இருக்கிறாங்க, ஏழைகளும் அங்க இருக்கத்தான் செய்யறாங்க. அவனுடைய சிந்தனை வந்து எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்கணுன்ற ஒரே சிந்தனை தான். அந்த சிந்தனையை தான் மகரிஷி சொல்றாங்க, அனைவரும் பொருளாதாரத்துல சம அளவுல இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கேள்விப்படுறோம், சில நாடுகள்ல வந்து மேனேஜரா இருந்தாலும் சரி, பியூனா இருந்தாலும் சரி, ஒரே மாதிரியான சம்பளம் தான் கிடைக்கும், சம்பளத்துல சிறிய வேறுபாடு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குறைந்த அளவுல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபா மாசம் அப்படின்றதுல இருந்து பல லட்சங்கள் வரைக்கும் வேறுபடுது. அப்ப குறைந்தபட்ச சம்பளத்துக்கும் அதிகபட்ச சம்பளத்துக்கும் வேறுபாடு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ நீங்க இதை கற்பனை பண்ணி பாருங்க, எல்லாருக்குமே ஒரே மாதிரி சம்பளம் தான். நீங்க வந்து கவர்மெண்ட்ல வேலை செஞ்சாலும் தனியார்ல வேலை செஞ்சாலும் இல்லை எந்த மாதிரி வேலை செஞ்சாலும் எல்லாரும் ஒரு ஒரு வேலையை எடுத்து செய்யறாங்க. அந்தந்த வேலைக்கு எல்லாருக்குமே சமமான சம்பளம் தான் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன். இப்ப வந்து எல்லாருமே பணக்காரங்களா இருப்பாங்க, ஏழைகள்னு யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்க தேவைக்கு அவங்கவுங்க சம்பளம் வந்து போதுமானதா இருக்கும். ஸோ இந்த உயர்வு தாழ்வு பொருளாதாரத்துல இருக்கக்கூடாது அப்படின்னும் சொல்றாங்க. இந்த பல நாடுகளும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் அப்படின்றத வந்து ஏற்கனவே இந்த ஐரோப்பிய யூனியன்ல நம்ம பார்க்குறோம். ஐரோப்பியில இருக்க நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு நாணயத்தை உருவாக்குனாங்க, யூரோ அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து அமெரிக்க டாலருக்கு வலு எதிராக ஒரு வலுவான நாணயமா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம பொருளாதாரத்தை பத்தி அதிகமாக பேச வேணாம். பட் என்னன்னா வந்து அந்த மாதிரி உலகம் ஃபுல்லா ஒரே மாதிரியான நாணயம் இருந்ததுன்னா உலக மக்கள் அனைவருக்கும் இந்த எக்ஸ்சேஞ்ச், கரன்சி எக்ஸ்சேஞ்ச்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நாணயம், ஏன்னா எல்லாருமே ஒரே நாடு அப்படின்ற ஒரு சிந்தனையில எல்லாருக்குமே ஒரே மாதிரியான நாடு, ஒரே மாதிரியான பொருளாதாரம்.
ஒரு நாட்டுல சில பொருள்கள் அதிகமா இருக்கும், இன்னொரு நாட்டுல சில பொருள்கள் கம்மியா இருக்கும். அப்ப எல்லாரும் எல்லாரும் பங்கிட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், எல்லாருக்கும் சமமா அந்த பொருளாதாரத்தை கொடுத்தாங்கன்னா அப்ப பணக்கார நாடு என்றும் ஏழை நாடு என்றுமே இருக்காது. இப்போ சிக்கனம், சிக்க சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு அப்படின்னு சொல்றாங்க. சீர்திருத்தம்னா இந்த சமுதாயத்துல தேவையில்லாத பழக்கங்களும் மனித குலத்திற்கு நன்மை தெ- நன்மை அளிக்காத சில பழக்க வழக்கங்களை மாற்றி, இப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பொருளாதாரம் இருக்கும்போது இந்த லக்ஸரியஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து ஒரு சில பேர் மட்டும் தான் இப்ப வச்சிருக்காங்க இல்லையா? அப்ப அந்த மாதிரியான லக்ஸரியஸ் ஐட்டம்லாம் தேவையில்லை, ஏன்னா எல்லாருக்குமே அது தேவையில்லை. அதனால சீர்திருத்தம்னா தேவையில்லாத விஷயங்களை ஒழித்து தேவையான விஷயங்களை மட்டும் அனைவருக்கும் கொடுப்பதுதான் சீர்திருத்தம். அப்ப வந்து சிக்கனம் தானாவே வந்துடும். அப்ப சிறந்த வாழ்வும் எல்லாருக்கும் கிடைக்கும். தெய்வ நிலை அகத்து உணரும் இறைவணக்கம். ஸோ இறைவை வணக்கம் என்பது நம்ம உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய தெய்வ நிலையை உணரணும், அகத்து உணர வேண்டும். நம்ம உள்ளுக்குள்ளார உணரணும். ஏதோ வாயால மந்திரங்கள் சொல்றதோ இல்ல வந்து எனக்கு இந்த கடவுளை பிடிக்கும்னு சொல்றதை விட நம்ம உடம்பு உடல் உள்ளார இருக்கக்கூடிய தெய்வ நிலையை உணர்ந்தோம்னா நாமும் பிரம்மம், அனைவரும் பிரம்மம், அல்ல நானும் கடவுள் மற்றவங்களும் கடவுள் என்ற போது உயர்ந்த நிலை, எல்லாமே கடவுளுடைய படைப்பு தான் அப்படின்றத உயர்ந்த நிலையை நம்ம மனசுக்குள்ளார உணர்ந்துட்டோம்னா அதுதான் வந்து எல்லாருக்கும் ஒரு சம சமத்துவமா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா தெய்வ நிலையை அகத்து உணரும் இறை வணக்கம், கடவுள் வழிபாடு அப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய் கொள்ளும். விஞ்ஞானம் வந்து நேர் வழியில இப்ப இருக்கிறத விட குறுக்கு வழியில் நிறைய விஷயங்களை வந்து விஞ்ஞானம் செய்யுது. அதாவது விஞ்ஞான கண்டுபிடிப்புல வந்து மார்க்கெட்டிங் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அது தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்க பணத்தை வந்து அதிகமாக்கிறாங்க, இல்லை கம்மி பண்ணிக்கிறாங்க. அதாவது டிமாண்ட் எங்கெங்கெல்லாம் அதிகமா இருக்கோ அங்க அதுக்கேற்ற மாதிரி பணத்தை அதிகமாக்கிக்கிறாங்க. அப்ப அது வந்து விஞ்ஞான வளர்ச்சி தான், ஆனா அது நேர் வழியில இல்லை, தவறான வழியில இருக்கு. ஸோ தேவைப்படுறவங்களுக்கு சேவை செய்வதுதான் இருக்கணுமே தவிர விஞ்ஞானம் வந்து எங்க வந்து அவங்களுக்கு தேவை அதிகமா இருக்கோ அங்க பணத்தை அதிகமா வச்சு விற்கிறாங்க. அப்ப அந்த விஞ்ஞானம் நேர் வழியில இல்லை. அப்ப நேர் வழியில விஞ்ஞானம் இருந்ததுன்னா ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பானது எல்லாருக்கும் சம அளவுல கிடைக்கணும் அப்படின்றதுதான் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். இப்ப மேல சொன்ன நெறிமுறைகள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு ஒரு அற்புதமான வாழ்க்கையை நம்ம இந்த உலக மக்கள் அனைவரும் வாழ வேண்டும் என்பதுதான் வேதாத்திரிய சிந்தனையில் நில உலகுக்கு ஓர் ஆட்சி, ஒரு வீடு ஒரு குடும்பம் அப்படின்ற மாதிரி, ஒரு நாடு ஃபுல்லா ஒரு குடும்பம்ன்ற மாதிரி இந்த உலகம் ஃபுல்லா ஒரு குடும்பம், அது எல்லா குடும்பத்துல ஒரு குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்றதுதான் நம்ம மகரிஷியோட ஒரு வேதாத்திரிய சிந்தனையில் நிலவுலகுக்கு ஓர் ஆட்சி என்ற சிந்தனை. அடுத்த விஷயங்களை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.